ஏ தீபி, தூங்கி எஞ்சிட்டியோ? இன்னைக்கு என்ன லீவ் தானே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதா. சரி இந்தா, எனக்கு போட்ட டீ இருக்கு, அதை எடுத்து குடிச்சுக்கோ. எம்மா, எனக்கு இனிமே டீ எல்லாம் வேணாம் சரியா? டீ காஃபி எதுவும் வேணாம். ஏன்டி, டீ காஃபி குடிக்க தானே செய்யணும் காலையில எஞ்சோம்னா, திடீர்னு என்ன வேணான்ங்கற? ஆமா, எனக்கு இனிமே காம்ப்ளான் போட்டு கலக்கிட்டாயா. நான் ஸ்கூல்ல எல்லாரை விட கம்மியா இருக்கேன், கட்டையா இருக்கேன்ட்டு எல்லா பிள்ளைங்களும் சொல்லுதுங்க. அப்படியா? யாருடி சொன்னா அப்படி? நீ போதும் போதும் இந்த வளர்த்தி, இதுக்கு மேல வளர்ந்து என்னடி செய்ய போற? வானத்தையே தொட போற? ஆமா, அப்படிதான் நீ சொல்ற. ஆனா எல்லா பிள்ளைங்களும் என்ன கட்ட கட்டன்ங்கறீங்களா? எனக்கு அதனால காம்ப்ளான் குடிக்கணும் போல இருக்கு. டெய்லியும் நீ காம்ப்ளான் தந்தன்னு வையா, நான் நல்லா வளருவேன்ல. இங்க பாரு தீபி, ஆள் வளர்ந்தா மட்டும் போதாது, அறிவும் சேர்ந்து வளரணும், புரியுதா? அறிவை வளர்க்கறதுக்கு என்ன இருக்கோ அதை போய் பாரு. தேவையில்லாம பேசிக்கிட்டு போய் டீ எடுத்து குடிடி. காம்ப்ளான் வேணுமா காம்ப்ளான்? பூமாரி, உனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரவா? எனக்கு டீயும் வேணாம், காஃபியும் வேணாம், ஒண்ணுமே வேணாம். பூமாரி, உனக்கு காம்ப்ளான் தான் வேணுமோ? இப்பதான் நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் தெரியுமா, எல்லாருமே நம்மள பார்த்துட்டு கட்ட கட்டன்னு சொல்றாங்கல்ல, எல்லாம் நல்லா வளர்த்தியா இருக்குதுங்க நம்ம கிளாஸ்ல. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எனக்கு சாப்பாடு வேணாம், எதுவுமே வேணாம், ஒண்ணுமே வேணாம். இவளுக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு, காலையில எஞ்சோன்னு இப்படி சொல்லிட்டு நிக்கிறா? எடி பூமாரி, என்னாச்சு உனக்கு? உனக்கு ஒண்ணுமே ஆகல சரியா? எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு சாப்பாடு கூட வேணாம், ஒண்ணுமே வேணாம், நான் இப்படியே இருக்க போறேன். பூமாரி, என்னாச்சு உனக்கு? இன்னைக்கு அம்மா பூரி சொல்றாங்க தெரியுமா? உன் கோவத்துல நாளைக்கு வச்சுக்கோ என்ன. இன்னைக்கு பூரி சாப்பிடணும்ல. எனக்கு பூரியும் வேணாம், ஒண்ணும் வேணாம், எதுவுமே வேணாம். என்னாச்சு உனக்கு? லூசு மாதிரி புலம்பிக்கிட்டே நிக்கிற. ஆ, நைட் ஏதாவது கனவு கண்டியோ? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் இனிமே இங்கே இருக்க மாட்டேன். எனக்கு எதுக்கு ஒண்ணுன்னா செஞ்சு தர போறீங்களா? நீ என்ன சொல்ற? இங்க இருக்க மாட்டியா? வேற எங்க போற? பூமாரி, உன்னை பிடிச்சி ஹாஸ்டல்ல போட போறாங்களோ? ஐயோ பாவமே. ஹாஸ்டல்ல போட்டா கூட நான் ஹாப்பியா போவேன். ஆனா இப்ப நான் போக போறது வேற ஒரு இடத்துக்கு. வேற ஒரு இடமா? அது எந்த இடம்? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் போ. என் மண்டு சொல்லாட்டி எனக்கு எப்படி தெரியுமா? வாய் திறந்து சொல்லு, எந்த இடத்துக்கு போக போற? என்ன வேற ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்க போறாங்க இவங்க எல்லாருமே சேர்ந்து. எம்மா! இடி சங்கூதாத, ஏன்டி இப்படி கத்திட்டு இருக்க? கிட்ட தானே நிக்கிறேன். பூமாரி மட்டும் எனக்கு தெரியாம எங்க அனுப்பி வைக்க போறீங்களா? அதெல்லாம் கிடையாது. பூமாரி எங்க போறாளோ அங்கேயும் நான் போவேன். சரியா உள்ள ஆளுதான். அப்பா எங்கேயோ பிசினஸ் பண்றதுக்கு போறாங்களோ? அதனால பூமாரியை கூட கூட்டிட்டு போப் போறாங்களோ? எனக்கு அதெல்லாம் தெரியாது, போ. நான் கூட போவேன். இப்படிதான் போன வாட்டி கண்மணி மட்டும் நல்லா அனுப்பி வச்சிட்டீங்கல்ல, எனக்கு தெரியாம. தெரிஞ்சதுன்னு வையா, நான் தான் போயிருப்பேன். பூமாரி ஒண்ணும் உங்க அப்பா கூட போகல. அப்பா கூட போகலனா அப்புறம் சித்தப்பா கூட போறாங்களோ? அப்பா கூடயும் போகல, சித்தப்பா கூடயும் போகல. அவளோட உண்மையான அப்பா கூட போக போறா. உண்மையான அப்பா கூடயா? இது என்ன புது கதையா இருக்கு? பூமாரி அப்ப எங்க போக போறா? மீனாமா வீட்டுக்கா? ஆமா, 2 நாளைக்கு போக போறா. 2 நாளைக்கா? நான்லாம் ஒண்ணும் போக மாட்டேன், சரியா? எனக்கு தான் விருப்பம் இல்லைன்னு தேவையில்லாம அங்கங்க போக சொல்லிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன விட்டுட்டு நீங்க எல்லாரும் நல்லா சாப்பிடுறதுக்கு தானே இப்படி எல்லாம் பண்றீங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒன்னு அங்க அனுப்பி வச்சுட்டு நாங்க இங்க என்ன பண்ண போறோம்? உங்க அப்பா ஆசையா கூப்பிடுறாங்கல்ல, ரெண்டே ரெண்டு நாள் தானே, போயிட்டு வா பூமாரி. அதெல்லாம் எனக்கு புரியுது. அப்பா என்ன வந்து பாத்துக்கிட்டும், என்ன வெளியே கூட்டி போய்கிட்டும், அதுக்கு ஒண்ணு நான் வேணாம்னு சொல்ல கிடையாது. அங்க போய் இருக்கணும்னா எனக்கு ஒண்ணும் வேணாம். பூமாரி, நீ போயிட்டு வாயா. உனக்கு தான் உங்க அப்பா கூட இருக்கிறது நல்லா பிடிக்குமே. அன்னைக்கு கூட உங்க அப்பா ரசகுல்லா, அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் பானிபூரி எல்லாம் வாங்கி தந்தாங்கல்ல, இன்னும் டேஸ்டா இருந்துச்சு. நீ உங்க அப்பா கூட டெய்லியும் போயிருந்தேன்னு வையா, உனக்கு எல்லாமே கிடைக்கும். எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நான் உங்க கூட இருக்கிறதுக்கு தான் விரும்புறேன். அங்க போனா நான் மட்டும் தனியாவே இருப்பேன். அப்படி சொல்லாத, உனக்கு தான் அங்க உன் தங்கச்சி இருக்கால்ல, அவ கூட ஜாலியா இருக்கலாம். ஆஹா, எனக்கு விருப்பம் கிடையாது. எனக்கு இங்க இருக்கிறதுக்கு தான் பிடிச்சிருக்கு. தீபி, நீ என்ன விட்டுட்டு இருப்பியோ? ஆமா, உன்னை விட்டுட்டு எனக்கு இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, உங்க அப்பா தான் அங்க கூப்பிடுறாங்களே. சரி, ஒரு ரெண்டே ரெண்டு நாள் தானே, போயிட்டு வாயா. பாவம்ல உங்க அப்பா உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்கல்ல. எங்க அப்பா மட்டும் என்ன பிரிஞ்சிருந்தாங்கன்னு வையா, நான் நல்லா மிஸ் பண்ணுவேன். அத மாதிரி நீயும் மிஸ் பண்ணுவீல? ஆமாதான், நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா இருந்தாலும் மீனம்மா பார்த்தா பயமா இருக்கு. அவங்க அன்னைக்கு என் மேல நல்லா கோவப்பட்டாங்கல்ல. அவங்க ஒண்ணும் அதுக்கெல்லாம் உன் மேல கோவப்படல, சரியா? அவங்க நீ சொல்லாம போனேங்கிறதுக்காண்டி தான் கோவப்பட்டாங்க. நீ தான் தேவையில்லாம அவங்கள தப்பா நினைக்க. மீனம்மா ரொம்ப நல்லவங்க, உனக்கு நிறைய சாப்பிட்டு தருவாங்க பாரு. இருந்தாலும் எனக்கு அங்க இருந்து போறது கஷ்டமால இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ உங்க அப்பா கூட நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சில, அன்னைக்கு கூட என்கிட்ட சொன்னியா? இப்ப அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குன்னு நினைச்சுக்கோ. நீ தைரியமா போயிட்டு வா. அப்படிங்கறியா? சரி, நீ வருவியா எங்க மீனம்மா வீட்டுக்கு? நீ போறதே ரெண்டே ரெண்டு நாள், அதுக்கு வேற நான் வரணுமோ? சரி பாப்போம், முடிஞ்சா வர்றேன். பூமாரி செல்லம், வா மீனா, எப்படி இருக்க? நல்லா இருக்கக்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். உன் குழந்தை, உன் வீட்டுக்காரரா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க. பூமாரிக்கு அப்பா தான் ஒரே பூமாரி பார்க்கணுன்ட்டு நினைச்சிட்டே இருந்தாங்களாம். அதனால தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதுக்கு தான் காலையிலே பூமாரிக்கு ஃபோன் பண்ணி 2 நாள் பூமாரி இங்க வந்து இருக்கட்டும்னு சொன்னேன். ஆ தெரியும் தெரியும், பூமாரி என்கிட்ட சொன்னால. கூட்டிட்டு போறதுல உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? எங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க வீட்டு பிள்ளைய நீங்க கூட்டிட்டு போறீங்க. என்னது, இவங்க வீட்டு பிள்ளையா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நான் இந்த வீட்டு பிள்ளை தான். மீனாமா, ஹாய். ஹாய் டி தங்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். அம்மா, பூமாரி மட்டும் தனியா கூட்டிட்டு போய் நிறைய வாங்கி கொடுப்பீங்களோ? நீ கூட வரியா கூட? ஐயோ மீனா, நீ வேற சும்மா இரு, அவளுக்கு நிறைய ஹோம்வொர்க் இருக்கு. நீ பூமாரி மட்டும் கூட்டிட்டு போ. ஆ சரி அஞ்சலி அக்கா. எங்க பூமாரி காணோம்? உள்ளதா இருக்கா பூமாரி.
வா மீனா, உனக்காண்டி தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு நின்னேன். பூமாரி, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா பூமாரி கூட்டிட்டு போறதுனால? ஏன்னா நீ கொஞ்சம் வருத்தப்படுவீல, அதான் யோசனையா இருந்துச்சு அவளை வந்து கூப்பிடுறதுக்கு. ஏய் லூசா நீ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பூமாரி என்ன அங்கேயேவா வச்சுக்கிறதுக்கா கூட்டிட்டு போக போற? ஒரு 2 நாள் அங்க வச்சு பாக்குறதுக்கு தானே கூட்டிட்டு போக போற. பரவாயில்ல, கூட்டிட்டு போ. அவங்க அப்பா கூட நான் கூட யோசனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன்டி பூமாரி, எப்படி நம்ம கூட்டிட்டு போறது வைக்கிறதுன்ட்டு. உங்க அப்பா ரொம்ப ஆசைப்படுறாங்க பூமாரி அங்க இருந்தா நல்லா இருக்கும்ட்டு. பூமாரி கூட ரொம்ப ஆசைதான் படுறா அந்த வீட்டுக்கு வரணும்ட்டு. ஒய்யாம என்கிட்ட வந்து மீனாமா மீனாமான்னு சொல்லிட்டு இருப்பா. நான் எப்ப அங்க போகணும்னு ஆசைப்பட்டேனா? நான் ஒரு நாள் ஒரு பொழுது கூட அப்படி சொன்னதே கிடையாதா. பூமாரி சித்தி எதுக்கு இப்படி எல்லாம் பொய் சொல்றாங்கன்னு தெரியலப்பா. அங்க போறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. அந்த டூருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து பூமாரிக்கு உன் புராணம் தான். ஒய்யாம மீனாமா மீனாமான்னு சொல்லிட்டே இருப்பா. அங்க வச்சு ஏதோ சாப்பாடு செஞ்சு கொடுத்தியாம மீனாமா அருமையா பண்ணியிருந்தாங்களே அப்படின்ட்டு எங்கிட்டையும் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க சித்தின்னு சொல்லிட்டு இருந்தா. எனக்கு அத மாதிரிலாம் செய்யவே வரல. ஓ அப்படியா? என் செல்லக்குட்டி என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உடனே செஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பேனே. அதனால என்ன, இப்ப அங்கதானே வர்ற பூமாரி, அவளுக்கு நல்லா செஞ்சு போடுங்க. நல்லா திம்பா மூக்கு முட்டை. இன்னும் 2 கிலோவை ஏத்தி விடுங்க, கூட கொஞ்சம் கட்டையா தெரியட்டும். தீபி கொஞ்சம் சும்மா இருக்கியா? ரொம்ப ஓவர பண்ணாத என்ன. நீ ரொம்ப ஓவர பண்ணாத என்ன. அங்க போய் நல்லா மூக்கு முட்டை திங்க தானே போற, எதுக்கு சும்மா சீன் போட்டு இருக்கியா? நல்லா ஹாப்பியா போக வேண்டினா, சும்மா நடிக்காத. நீ வந்து பாத்தியோ நான் நடிக்கிறேன்ட்டு. எனக்கு போறதுல விருப்பம் கிடையாது, சரியா? பூமாரி, எனக்கு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு நீ போறத நினைச்சா. ஸ்கூலுக்கு நான் மட்டும் தனியா போகணுமா அங்க இருந்து? ஆமா பாத்தியா, நீ மட்டும் தனியா தான் போகணும், நான்லாம் வரமாட்டேன். நீ மட்டும் எப்படி தனியா போப் போற? பாத்தியா, உனக்கு உங்க அப்பா இருக்காங்க, நல்லா கொண்டு விடுவாங்க. ஆனா எனக்கு யாருமே இல்ல, நான் மட்டும் தனியா தான் போகணும். கவலைப்படாத. அப்போ சரி, நான் அங்கே இருக்கட்டா? நல்ல கதையா இருக்க. அதான் உங்க மீனாம்மா கூப்பிட வந்துட்டாங்கல்ல, ஒழுங்கா போயிட்டு பாத்துக்கோ. சும்மா இருங்க இருக்கட்டான்னு கேட்டுட்டு இருக்க, அப்புறம் மீனாம்மா என் மேல தான் கோவப்படுவாங்க. உங்க அப்பா வந்து என்ன நறுக்குன்னு கொட்டுறதுக்கோ. அப்படியெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. சரி போறதா போ, எனக்கு மேக்ஸ் நோட்டு மட்டும் எடுத்து வச்சுட்டு போயேன். நேத்து கொடுத்த ஹோம்ஒர்க் நீ செஞ்சு முடிச்சிட்டீல? ஆ நல்லா தருவனே. அதெல்லாம் ஒன்றும் தர முடியாது, ஒழுங்கா நீயா படிச்சு செய். ஏய் பாத்தில, சரியான ஆளுதான், தந்துட்டு போயா. நானே எரிச்சல்ல இருக்க, சும்மா போட்டுக்கிட்டு நீ போய் செய் சரியா? பாரு நீ என்ன பண்றேன்ட்டு. சரி அப்ப நாங்க கிளம்புறோம் அஞ்சலி அக்கா. பூமாரி வரட்டுமா? ஏய் மீனா, இப்பதானே வந்தேன், இரு டீ குடிச்சிட்டு போலாம். ஐயோ அதெல்லாம் வேண்டாம்க்கா, பாப்பா வேற வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன்ல, அவ தனியா வேற இருப்பா. நான் இப்ப கிளம்புனாதான் சரியா வரும். பூமாரியை கூப்பிட்டு ஒரே அடியா கிளம்பலான்ட்டு தான் வந்தேன். சட்டுப்புட்டு கிளம்புனா தானே சரியா வரும். வெளியே கார் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கு. பூமாரி வரியா? ம் சரி மீனாம்மா. சரிக்கா, நான் அப்ப வர்றேன். இன்னொரு நாளைக்கு பூமாரி விட வருவேன்ல, அப்ப வர்றேன். என்ன அதெல்லாம் நீ ஒன்றும் விடலாம் வர வேணாம், எதுக்கு மெனக்கட்டுக்கிட்டு. நாளை கழிச்சு பூமாரி அங்க இருக்கையில தீபி கூட அப்படியே வீட்டுக்கு வந்துக்கிடட்டும். ஆமா அப்படிங்கிறீங்களோ? சரி ஓகே, அப்படின்னாலும் சரிதான். என்னதான் இருந்தாலும் நான் ஒரு ஃபோன் பண்றேன். சரி வரட்டுமா? ஆ சரி மீனா, பார்த்து பத்திரமா போங்க.